Welcome to studio news. ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செயற்குழு கூட்டம் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் எடுக்கும் பார்த்தாங்க. பட் பெரிய லெவலில் விஸ்வரூபம் எடுக்கல. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா செயற்குழு கூட்டம் ஸோ வத்தலம் சப்பளம் தான் முடிஞ்சுச்சு. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஸோ சசிகலா ஓபிஎஸ்ஸை இணைக்கணுன்ற மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கலை. ஸோ அமைதியாக போச்சு. இரண்டு தடவை பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ச செயற்குழு கூட்டம் வைக்கணுன்றது தான் ரூல்ஸ். அதன்படி நடந்ததாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், இது இழுத்திருந்தால் மிகப்பெரிய பிரச்சனை ஆயிரும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கிட்டார். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய சேனலில் நிறைய இந்த விமர்சகர்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயங்கள், அதாவது இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், அதே வந்து பாஜகவோட கூட்டணி வேணாம், அடுத்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எக்ஸ்ட்ரா அதிகாரம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி லீக் அவுட் ஆயிடுச்சு. எடப்பாடி பழனிசாமி பிளான் பண்ணி வச்ச தீர்மானங்கள்லாம். ஸோ இது பண்ண வேணாம், இது பண்ணால் பார்த்தீங்கன்னா முன்கூட்டி பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் செயற்குழு உறுப்பினர்கள் யோசிச்சுட்டு வந்துடுவாங்க. யோசிச்சுட்டு வந்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல் உண்டாகுன்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனால பார்த்தீங்கன்னா இந்த தீர்மானங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைவேற்றல. டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அதிமுக அணியில் இருக்க ஒரு இருபது முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா ஊழல் பட்டியலில் வந்து எடுக்க போகிறாரு. திமுக Files பதிலாக இப்போ அதிமுக Files வெளியிட போகிறாரு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டெல்லி போயிருந்தார்ல அண்ணாமலை, அண்ணாமலை பார்த்தீங்கன்னா போகும்போது வந்து அதிமுக ஃபைல்ஸையும் எடுத்துகிட்டு போயிருக்காரு. சொத்து எங்கெல்லாம் குவிச்சு வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா கேரளா, ஆந்திரா, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாமே குவிச்சு வச்சுருக்காங்க. இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தீவாகவே வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ இந்த Files பார்த்தீங்கன்னா டெல்லி மேடத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் எவ்வளோ குவிச்சு வச்சுருக்காங்க அப்படின்ற அளவுக்கு. ஏன்னா ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வேறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ் இல்லை கையில். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பொது தேர்தல் சந்திக்கிற அளவுக்கு எல்லா தொகுதியும் செலவு பண்ணுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட்டு வந்து கையில் வச்சுருக்கதா சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா பேசும் பொருளாச்சு. இதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா நாஞ்சில் சம்பத்துமே ஒரு பேட்டியை சொல்லியிருந்தார், அஞ்சு பொது தேர்தல் சந்திக்கிற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி பணம் இருக்குன்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மூணு முன்னாள் அமைச்சர்கள் அதெல்லாம் பார்த்திங்கன்னா இருபது முன்னாள் அமைச்சர்லாம் ஒரு மூணு பேர் பார்த்திங்கன்னா சிக்கலில் இருக்காங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி நிலை வர்றதுக்கான அதிகடியான அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ எப்படி செந்தில் பாலாஜி பார்த்திங்கன்னா இடி வழக்கில் சிக்கிட்டு ரொம்ப வந்து அவஸ்தைப்பட்டு இருக்கிறோம், அதே மாதிரி சிக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி இதில் மாட்டு வரான்னு கேட்டிங்கன்னா மாட்ட மாட்டார். ஆனால் அவருக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா அவரோட சம்மந்தி கான்ட்ராக்டர் மாற்ற மாற்றுறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடியோட மகன் மிதுன் மேலே வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கையை வைக்கிறதுக்கான வாய்ப்பு. எடப்பாடி பழனிசாமி இவ்வளோ நாள் என்ன சொல்லியிருந்தார், பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொன்னார்ல. இப்போ பாஜகக்கே பார்த்தீங்கன்னா வாக்கு கேட்குற ஒரு சூழ்நிலை உருவாக்கும். இதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்கோம், ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இணைஞ்சு ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கி பாஜக எதிர்க்கிறது தான் பார்த்தீங்கன்னா அதிமுக வலிமைப்படுத்துறதுக்கு ஒரே ஒரு வழி. கேசி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அந்த இரட்டை தலைமை இருக்கும்போதே சொல்லியிருந்தார், பாஜகவோட கூட்டணி வச்சா நம்ம வந்து கட்சியை அழிச்சிருவாங்கன்னு சொல்கிறவ. அது சொன்ன அந்த கருத்தை சொன்னாலே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நீக்கினார். ஸோ நிறைய நிர்வாகிகள் நீக்கிறதுல முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி தான். ஓபிஎஸ் வந்து சொல்லி யாரையும் இது வரைக்கும் நீக்கினதில்ல. தோப்பூர் வெங்கடாச்சலம் போன்ற சீனியர் முன்னாள் அமைச்சரும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியால் பார்த்தீங்கன்னா நீக்கப்பட்டவர்.
கேசி பழனிசாமி அன்னைக்கு சொன்னது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கி உணர்ந்திருக்காருன்ற மாதிரி தான் பேச்சு இருக்குது. ஆனாலுமே ஓபிஎஸ், இபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இணைஞ்சாலுமே அவங்க கூட ஒரு போட்டி இருக்க தான் செய்யுது. அவங்க பாஜகவுக்கு பயந்து அடிப்பணிஞ்சாக இருக்காங்க. நாலு பேருமே எதிர்த்தா மட்டும்தான் அதிமுக வலிமையாக இருக்குது. ஆளுங்கட்சியாக வந்தால் பிஜேபிக்கு செக் வைக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இப்போ யாருமே இல்லை. பாஜக பார்த்தீங்கன்னா எல்லாருமே சேர்ந்து எதிர்த்தா பாஜகவும் அமைதியாயிருவாங்க. ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா தனி பெரும்பான்மையில் ஜெயிக்கலை. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி கட்சி ஆதரவோடு தான் பார்த்திங்கன்னா அப்போ ஆட்சியில் நீடிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தைரியம் எதிர்க்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அணியினர் யாருமே எதிர்க்கிறதில்ல. எடப்பாடி பழனிசாமி சார்ந்தவங்களும் பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா பேசுகிறதும் இல்லை. பிஜேபி பார்த்திங்கன்னா அதிகபட்சம் அண்ணாமலையை விமர்சிப்பாங்க. அண்ணாமலை பார்த்திங்கன்னா பாஜக வந்து மிகப்பெரிய ஒரு கோட்டையை மாற்றி வச்சுருக்காரு. அவரோட பார்த்திங்கன்னா தலைவர் பொது பதி பறிபெறுமான்னு கேட்டிங்கன்னா பறிபோகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த டெல்லியில் போகும்போது பார்த்திங்கன்னா அந்த அதிமுக ஃபைல்ஸையும் எடுத்துகிட்டு போயிருக்காரு, சொல்லியிருக்காரு. இது டிசம்பரில் பார்த்திங்கன்னா வெளியேறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்திங்கன்னா அதிமுகன்ற ஒரு கட்சியை இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒன்றும் அதிமுக பார்த்திங்கன்னா வலிமையாக இருந்துச்சுன்னா பாஜகவுக்கு ஒரு இருபது இடங்கள் தான் நாங்கள் ஒதுக்குவோன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்ட்ரிக்டாக சொல்லி ஒதுக்குனா பணிஞ்சு வரும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இப்படி கிடையாது. பயந்து பயந்து பார்த்திங்கன்னா முன்னாள் அமைச்சர் மேலே ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. ஸோ அந்த வழக்கை சமாளிக்கிறதுக்கு பாதி பாதி சீட்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதினா நாங்களும் பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி பதினஞ்சு தொகுதியை நான் நிற்போன்ற மாதிரி அடம்பிடிப்பாங்க. ஸோ அப்படி நின்றா என்ன ஆகும்னா முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு சொல்லிட்டு குழப்பம் வரும். அதிமுகவா பாஜகன்னு சொல்லிட்டு யார் அதிக இடங்களை ஜெயிக்கிறாங்களோ அவங்க பார்த்திங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளர் நிற்கலாமா நிற்கலாம்ன்றவாங்க. எதிர்கட்சி தலைவர்னா யார் அதிக இடங்களில் பிஜேபி இருந்துச்சுன்னா பிஜேபியிலேருந்து ஒரு எதிர்கட்சி தலைவர், அதிமுக இருந்துச்சுன்னா அதிமுகலேருந்து எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற ஒரு பிளானுக்கு வரும். அப்போ வந்து அதிமுகன்ற ஒரு கட்சி காணாமல் போயிடும். ஸோ அதுக்கு தான் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, பாஜக விட்டுட்டுங்க, ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்கி பாஜக எதிர்த்துருங்க, அதுதான் அந்த பெஸ்ட்டு. ஏன்னா இங்கே நிறைய ஊழல் பண்ணி வச்சோம்னா பார்த்தீங்கன்னா அவங்களால பார்த்தீங்கன்னா வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை, இக்கட்டான ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா எல்லாருமே தள்ளப்பட்டிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அணியில் ஏகப்பட்ட பேர், எஸ்பி வேலுமணியெல்லாம் பாஜகவுக்கு கட்சியில் தான் இருக்கார், பாஜ அதிமுக கட்சியில் இருக்கார் தான் பேர். ஆனால் பாஜகவுக்கு தான் முழு ஆதரவு. ஸோ அதிமுகவில் அது மட்டும் கிடையாது, மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு குழு அமைச்சிருக்காரு பாஜகவில். அந்த குழு என்ன பண்ணுன்னா அதிமுகவில் இருக்க சீனியர்களை ட்ரா நெருக்கடி கொடுத்து இங்கிட்டு வர வைக்கிறது தான் வேலையே. அதே மாதிரி அதிமுகவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாஜகவினர் ஊடுருவி வச்சுக்கிறாங்க. அதில் செயற்குழு உறுப்பினர்களும் அடங்குவாங்க. என்ன தான் ஃபோன் எடுத்துகிட்டு போகக்கூடாது, உள்ளே வரக்கூடாது செயற்குழு கூட்டத்துக்குன்னு சொன்னாலுமே டெல்லிக்கு தெரியாமல் வாய்ப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. உளவுத்துறை வச்சு தெரிஞ்சுக்குவாங்க. அதுவும் செயற்குழு உறுப்பினர்கள் நிறைய பேர் பாஜக ஆதரவான இருக்காங்க சொல்லிடுவாங்க. எதுக்கு வேலுமணியே சொல்லிட்டு வரல, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. வேலுமணி இன்னொரு டாக்கு பண்ணியிருக்காரு, பதினாலு எம்எல்ஏ கேன்ட்ட இருக்காங்க, இருபத்தொரு மாவட்ட செயலர் இருக்காங்க, நீங்கள் சொன்னீங்கன்னா என்னை முதலமைச்சர் வேட்பாளர் நிப்பாட்டுங்கன்ற மாதிரி வந்து டெல்லியிட்ட பேசியிருக்காரு. சசிகலா பூச்சில் ஆகுங்க. சசிகலா ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் கட்சியில் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ எலெக்ஷன் நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை. இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு க்ளைம் பண்ணிகிட்டு இருக்காரு. அது இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு தான் அந்த வழக்கு நடந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மனுவில் போட்டிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் இல்லைன்றதை பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்த மாதிரி வந்து ஒரு விஷயம் இருக்குது. தன்னை மேலும் பார்த்தீங்கன்னா பலப்படுத்தியிருக்காந்து ஒரு சில தீர்மானங்கள் பார்த்தீங்கன்னா பைலா மாத்திரமா இருந்துச்சு எடப்பாடி பழனிசாமி இந்த செயற்குழு கூட்டத்தில். அப்படி மாத்திரம் கைமீறி போயிரும், அப்படி மாத்திரம் எடப்பாடி பழனிசாமி தலைமை பதவி போயிரும். அப்போ ஓபிஎஸ் சொல்கிறது ரைட்டு தான், எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா சூழ்ச்சிக்காரன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பிம்பம் உருவாகி போயிரும். இது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை உண்டாக்கிரும். அதிமுக பார்த்தீங்கன்னா தோல்விக்கு எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்றுட்டு விலகணுன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொண்டு போயிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனாலவே எடப்பாடி பழனிசாமி அமைதியாயிட்டார். என்ன சொல்கிறது தெரியாமல் ஓபிஎஸோட பார்த்தீங்கன்னா இணையத்துக்கும் எதுவுமே சொல்ல ஆட்சி பணம் பார்த்தீங்கன்னா அதை பேச்சே எழுக்கலை. ஸோ சசிகலா ஓபிஎஸ்க்கு அதிக அளவில் பார்த்தீங்கன்னா டெட்டா பதிலஸ் இருக்குது இருக்குது தென் மாவட்டங்களில் இருக்குது. இப்படி பத்தொம்பது ரூபா சொல்லாமல் சசிகலாவுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு மாநாடோ இல்லை எந்த எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணல. ஆனால் ஓபிஎஸ் அப்படி கிடையாது. ஒரு மாநாடு நடத்திட்டாரு, திருச்சியில் மிகப்பெரிய கும்பலை காமிச்சிட்டாரு. இப்போ தென் மாவட்டங்கள் எனக்கு செல்வாக்கு இருக்குன்னு சொல்கிற காண்டி பார்த்தீங்கன்னா அஞ்சு இடங்களை டெபாசிட் காணதுக்கு ஓபிஎஸோட பங்கு அதிகம்னு சொல்கிறாங்க. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா தான் தென் மாவட்டம் மிகப்பெரிய சலசலப்போடு தான் ஆரம்பிச்சிச்சு. மூன்று லட்சம் வாக்கள் சுயேட்சை வேட்பாளர் இப்படி வாங்குறதுக்கான வாய்ப்பு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இல்லை. எடப்பாடி பழனிசாமி நின்றா கூட வாங்க முடியாது. எடப்பாடி மேலே பார்த்தீங்கன்னா இப்போ தொண்டர்கள் என்ன சொல்கிறாங்க, அவர் தொகுதி சொந்த இடம், அவர் நகர செயலாக கூட ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கார். எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பாஜகவோட பி டீம்ன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லிட்டாங்க. இப்போ பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதை உறுதிப்படுத்திட்டார். பெரிய லெவலில் வந்து பாஜக என்ன எதிர்க்கிறாருன்னா ஒரு சில வரிகள் போட்டிருக்காங்க, அது இருக்கிற எதிர்க்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயநாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் சின்ன சின்ன விஷயத்துல தான் பார்த்தீங்கன்னா அடிக்காமல் அடித்த மாதிரி பார்த்தீங்கன்னா விமர்சனம் இருக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தைரியமாக பாஜக எதிர்க்கலாம்னு தெளிவாக தெரியுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.